வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம குதிகால் வலி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் முக்கியமாக 30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ள பெண்கள் வந்து காலைல எழுந்திரிச்ச உடனே கால் கீழவே வைக்க முடியல, பயங்கரமாக வலி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. சரி, இந்த குதிகால் வலி எதனால் வருது, அதுக்கு என்ன காரணம், அது குறைய என்ன பண்ணலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குதிகால் வலி எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாதத்தோட கீழ்ப்பகுதியில் குதிகால் எலும்பையும் கால் விரல்களையும் இணைக்கக்கூடிய ஒரு ஜவ்வு பகுதி இருக்கும். அது plantar fascia அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஏதாவது பிரச்சனையாகி அது இன்ஃப்ளேம் ஆகும்போது அது plantar fasciitisன்னு சொல்கிறோம். இதனால தான் நம்ம பயங்கரமாக குதிகால் வலியை ஃபீல் பண்ணுறோம். சரி, இந்த குதிகால் வலி யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக நடக்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு சிலர் வேலை செய்கிற இடத்துல அதிகமாக நடந்து நடந்து வேலை செஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கூட நமக்கு இந்த குதிகால் வலி ஏற்படலாம். அதே மாதிரி காலுக்கு அதிக ஸ்ட்ரெயின் கொடுக்கறது, அதாவது ரன்னிங் பண்ணுறது, டான்ஸிங் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணும்போது அந்த வலி ஏற்படுது. அதே மாதிரி கரடு முரடான சர்ஃபேஸில், ஹார்ட் சர்ஃபேஸில் நடக்கிறது, வேலை பார்க்குறது, இந்த காரணத்தினாலேயும் நமக்கு குதிகால் வலி ஏற்படுது. வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கும் பாதத்தோட கீழ்ப்பகுதிக்கு அதிக அழுத்தம் கொடுக்கறதுனால நமக்கு இந்த குதிகால் வலி ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பொதுவாக நமக்கு இந்த பாதத்தோட கீழ்ப்பகுதி வந்து இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வளைவாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஃப்ளாட் ஃபீட்டுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கப்போ கூட நமக்கு இந்த குதிகால் வலி ஏற்படலாம். ஒரு சிலர் வந்து ஹை ஹீல்ஸ் செப்பல் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் கூட நமக்கு அந்த குதிகாலுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கறதுனால அந்த வலி ஏற்படுது. அதே மாதிரி கால் சைஸுக்கு ஃபிட்டிங் இல்லாத ஷூஸ் யூஸ் பண்ணுறப்ப கூட நமக்கு இந்த குதிகால் வலி ஏற்படலாம். ஒரு சிலருக்கு குதிகாலில் ஒரு சின்னதாக எலும்பு வளர்ச்சி மாதிரி இருக்கும். அது வந்து கல்கேனியஸ் ஸ்பர் அப்படின்னு சொல்கிறோம், bone spurன்னு சொல்லுவோம். அதனாலையும் கூட நமக்கு அந்த குதிகால் வலி ஏற்படலாம். இந்த குதிகால் வலி குறைய வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வலி அதிகமாக இருக்கும்போது நம்ம ஐஸ் பேக் ஒத்தடம் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறப்பவும் கூட நமக்கு அந்த வலி கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி பாதத்துக்கு அதிக அழுத்தம் கொடுக்காத மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய செப்பல்ஸ் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்பவும் கூட நமக்கு அந்த வலி குறையும். அதே மாதிரி கால் நல்லா நீட்டி வச்சு இந்த பாதத்தை இப்படி இருக்கிறப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஷாலோ ஒரு டவலோ போட்டு இந்த இடத்த வந்து இப்படி வளைச்ச மாதிரி ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறப்பவும் கூட நமக்கு அந்த வலி குறைய ஆரம்பிக்கும். இந்த குதிகால் வலியை ஆரம்பத்திலே கவனித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம அந்த வலி அதிகமாக இருக்கிறப்போ அந்த வலி வலிக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம பார்த்து பார்த்து ஒரு மாதிரி வித்தியாசமாக நடப்போம். அந்த மாதிரி நடக்கிறப்போ கூட நமக்கு அது முட்டி வலி வர்றதுக்கும் கால் வலி வர்றதுக்கும் அதிக காரணமாக இருக்கும். அதனால் நம்ம அதை ஆரம்பத்திலே ட்ரீட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை தாண்டி ஹோமியோபதியிலையுமே இந்த குதிகால் வலி எப்போல்லாம் வருது, காலைல எழுந்திரிச்சோன்னே வருதா, இல்லை அதிக நேரம் நிற்கிறப்போ வருதா, நடக்கிறப்போ வருதா, பாதத்தை கீழே வைக்கவே முடியலையா, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் பொறுத்து Bryonia, Rhus tox, Valeriana, Berberis vulgaris, Pulsatilla, Calcarea fluor இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் கொடுத்து ட்ரீட் பண்ணுறோம். இது வரைக்கும் குதிகால் வலிக்கான காரணம் என்ன, அது எதனால் வருது, அதை எப்படி குறைக்கலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.